ஹாய் விவர்ஸ், இன்னைக்கு சளி இருமலை விரட்டக்கூடிய நாட்டுக்கோழி அப்படியே தண்ணி மாதிரி வைப்பாங்க அந்த காலத்தில் கிராமத்தில். அதை சாப்பிட்டாவே சளியெல்லாம் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டை எரிச்சல், அந்த முணுமுணுப்பு, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி நாட்டுக்கோழியில் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஒரு வாணல் வச்சுருக்கேன். ட்ரையாக என்ன பண்ணணும்னா, நம்ம அன்னாசி அன்னாசி பூவு, பட்டை, கிராம்பு இதை வந்து எடுத்திருக்கேன். ஒன் கேஜி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதை வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கணும். இப்போ அது கூடயே நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகு. இதை வந்து ட்ரையாக வறுத்து மிக்சியில் தூள் எடுத்து தூள் பண்ணி எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் ட்ரையாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும். இந்த சின்ன வெங்காயத்தை அதில் எண்ணெயில் போட்டு வதக்கணும். பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நம்ம பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி எடுத்து ரெண்டாக கட் பண்ணி இதையும் வதக்கணும். மூணு வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்து இதை மிக்சியில் விட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். அடுத்து இஞ்சி, தோலோடைய பூண்டு, இது ரெண்டையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது கூட ரெண்டு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கணும். இப்போ சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்கிறதுக்கு அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் போடணும். அது கூடவே கருவேப்பிலையும் போடணும். இப்போ அது கூட சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக எடுத்து நச்சு இது மாதிரி கையால் இப்படி ஒன்று ரெண்டாக போடணும். போட்டு பொன்னிறமாக வதக்கணும். பொன்னிறமாயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு அந்த பேஸ்ட்டை அதில் போட்டு வதக்கணும். நம்ம ட்ரையாக இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு இது பண்ணோம்ல, சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, இது எல்லாத்தையும் இந்த தூ தூள் எல்லாத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கணும். அடுத்து சின்ன வெங்காயம், தக்காளி, வரமல்லி, மிளகாய் போட்டு பேஸ்ட் அடித்து எடுத்து வச்சுருக்கோம். இதை ஊற்றி வதக்கணும்.
மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல். இப்போ புதினா மல்லி நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதாகட்டும். அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கறியை வந்து அலசிட்டு இது உள்ளே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கர் மூடியை போட்டு ஒரு ஆறு விசில் விட்டுறணும். ஏன்னா நாட்டுக்கோழி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வேக லேட்டாகும். உப்பு எல்லாமே போட்டுறணும் கரெக்டாக. சுவையான நாட்டுக்கோழி சளி இருமலுக்கு ஏற்ற நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.